பொறுமையின் சிகரம் பார்க்கறதுக்கு சூடு சுரணை கெட்டவங்க மாதிரி தெரியுதுங்களா? ரிஷபராசியை பார்த்து நீங்கள் அப்படி தான் நினைக்கிறீங்க. என்ன பண்ணாலும் பரவாயில்லை, அமைதியாக போகிறாங்க. உங்களுக்குள்ள எரிமலை மாதிரி இருக்கும். என்னைக்கு வெடிக்கிறோம்னு தெரியலை, ஆனால் ஒருத்தனும் நிற்க மாட்டீங்க. இஷ்டத்துக்கு பேசுகிறது, இஷ்டத்துக்கு படி என் வாழ்க்கையில் விளையாடுறது, படிஞ்சு போனால் பயந்து போகிறேன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. உங்களை விட எனக்கு எல்லாம் பண்ண தெரியும். பொறுத்த வரைக்கும் மனசுடைய குமரல், மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்க்கையை ஒரு சீராக வாழணும். யார் கையும் பிடிச்சு வாழக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம தேவையை நாமளே பார்த்துக்கணும். நம்மளை தேடி வரவனுடைய தேவையையும் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்து மேலே ஏற்றி விடலாம். இதுதான் ரிஷபம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக உங்களை தொட்டவன் செத்தான்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய எதிரிகள் எல்லாம் சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய காலகட்டம் ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஐந்தாம் தேதிக்கு பிறகு எல்லாம் உங்களுடைய எதிரிகளோட கொட்டம் எல்லாம் சுத்தமாக அடங்கி விட்டுருவீங்க. உங்கள் கை ஓங்கி நிற்கும், வாடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இல்லை, ஏண்டா யானைக்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு வராதான்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி உயர்வுக்காக வேலை பார்த்து நீங்கள் இப்போ உயர்வை அடைய போகிறீங்க. இத்தனை நாளாக உங்களை அடக்கி ஆளணும்னு நினச்சவங்க எல்லாம் உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய காலம் வந்துருச்சு. அது என்ன, எப்படி, அதனால் சில கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக நிற்குதுங்க. ரிஷபராசிக்காரவங்க இப்போவும் என்ன சந்தேகமாகத்தான் பார்க்குறீங்க. பட் நான் சொல்கிறேன், உங்களுடைய ஜாதக அமைப்பு எந்த எந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, இந்த மாதிரி எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, இந்த கிரகங்கள் கூட கூட்டணியில் இருக்காங்க, இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் வரப்போகுதுங்க நம்ம தெளிவாக வந்து பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இதற்கான உள் உங்கள் வழிபாடு என்ன, பரிகாரம் என்னங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். பலன்கள் அப்புறம் நட்சத்திர பலன்கள் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எப்போவும் எங்கே போனாலும் எதை நீங்கள் செஞ்சாலும் சிவபெருமானை மட்டும் மறந்துடாதீங்க. ஓம் நமச்சிவாயா இதை சொல்லிட்டு எதுவானாலும் தொடங்குங்க, நல்லது நடக்கும். முடிஞ்சால் கமெண்ட்டில் மூன்று முறை டைப் பண்ணுங்கள். சிவபெருமானுடைய வழிபாடு உங்களை மேலும் கொண்டு வந்து சேர்த்து வரும், உங்களை வெற்றி கொடியை கையில் கொடுத்துரும். அது என்னன்னு பார்த்துக்கலாமே. இந்த பதிவை பார்க்க போகிறோம். ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டு அவருடைய மந்திரத்தை சொல்ல சொன்னாலும் சரி, இல்லை ஓம் நமச்சிவாயான்னு போற்றி போற்றின்னு இவருடைய நாமத்தை சொன்னாலும் சரி, மூன்று முறை சொல்லுங்க, ஒரு மாற்றத்தை இப்போவே உணர முடியும். சிவபெருமானுடைய அனுகிரகம் நேர்மறை ஆற்றலாக உங்களுக்குள்ள பிறக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இப்போவே உங்களுக்கு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சரிங்களா? கவலையே வேணாம். இதுவே வந்து வந்து ஒரு சிலருக்கு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ புது பிறப்பு அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ இருந்தே உங்களுக்கு வந்து நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஒவ்வொரு நாள் நடக்க ஆரம்பிச்சிரும். இது எல்லாத்துக்கும் காரணம் கர்த்தான்னு பார்த்தோம்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானுடைய அனுகிரகம் தாங்க. நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் சிவபெருமானை நினைக்கணும். எங்கும் சிவாய, ந எதிலும் சிவாய, எதும் சிவா, யாவும் சிவா, உடலும் சிவாய, உயிரும் சிவாய, வேதம் சிவாய, கீதம் சிவாய, காற்றும் சிவாய, ஊற்றும் சிவாய, நீரும் சிவாய, நெருப்பும் சிவாய, மண்ணும் சிவாய, விண்ணும் சிவாய, ஒளியும் சிவாய, ஒளியும் சிவாய, சிவாய பிரம்மம் சிவாய, நாளும் சிவாய, கோலும் சிவாய, சர்வம் சிவாய, சகலம் சிவாய, ஓம் நமச்சிவாய. மொத்தத்துக்கும் உங்களுக்கு சிவபெருமான் கிட்ட அர்ப்பணிச்சிருங்க. ஒவ்வொரு நாளும் சிவபெருமான் பொறுப்பேற்று இருப்பார். இது வந்து ரிஷபராசிக்கு மட்டும் இல்லைங்க, யார் ஒருத்தவங்க சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடு வந்து செய்கிறீங்களோ நீங்கள் அவருடைய சொத்தாக மாறிடுவீங்க. உங்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அவருடையது. உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் அவரை பொறு பொறுத்து பே பொறுப்பேற்றுப்பார். நல்லது நீயே அப்படின்னு பார்த்துக்கோ அப்படின்னு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. வரக்கூடிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் அவர் பொறுப்பேற்றுப்பாருங்க. எதுக்கு நம்ம கவலைப்படணும், அவசியம் இல்லைங்க. ஓம் நமச்சிவாயா பேசுகிறப்ப ரொம்ப வந்துட்டு மனசு சிலித்து போகுதுங்க. சிவனுடைய அனுகிரகத்தை அவ்வளவு உணர்ந்திருக்கும் ரிஷபராசி இதை உணர்ந்து தான் ஆகணும். உணர உணரத்தான் உங்களுடைய வெளிச்சமான பாதைக்கு வழிபிறக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ரொம்ப பேசிட்டோம்னு நினைக்கிறேன். தொடக்கமே வந்து தப்பாக நினைக்காதீங்க. கடவுளை உணர்ந்தவங்களுக்கு இது பிடிக்கும். எனக்கு இந்த மாதத்தில் பலன்கள் மட்டும் போதும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்துக்கலாங்க. அப்படி பார்க்குறப்ப இந்த ஜூன் மாதத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே உட்காராங்க? ரிஷபராசி karthigai நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், rohini நட்சத்திரம், mirugasirisham நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். இந்த நட்சத்திரத்தை ஆட்சி தான் பொதுவான ரிஷபம்னு சொல்லுவாங்க. சுக்கிர பகவான் இடமாற்றம் ஆகிறதுக்கு உங்களுக்கு அந்த நன்மைகளை அள்ளி கொடுக்க போகிறாரு அமைப்பு. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் நமக்கு உயர்வான வா வாழ்க்கை நிலைக்கு இவர்தான் காரணகர்த்தா. காதல் கைகூடணும், உறவு நல்லா இருக்கணும், செல்வ வளம் கூடணும், எல்லாத்துக்குமே ஒரு மனுஷனுடைய அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே வாழ்க்கையை இவர்தான் குரு. இவர் வந்து ரெண்டு முறை மாற்றமாகிறாரு, இரண்டு முறை இடப்பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு நன்மைகள். ஓகேங்களா? ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது உங்கள் காரியங்களில் வெற்றியை பெறக்கூடிய காலகட்டமாக பிறந்திருக்கும். இந்த விஷயத்தில் மட்டும் ரிஷபராசி நிதானமாக இருக்கணும். உணர்ச்சி வசப்படாமல் எதையுமே நிதானமாக செய்வது நல்லது. இவங்க வந்து பாசத்துக்கு அடிமை, படபடன்னு வந்து உணர்ச்சி வசப்படப்பட்டவங்களா அப்படியே எப்பேற்பட்ட ஒரு கோப தாபங்கள் இருந்தாலும் பாசங்கிற ஒரு பேச்சுக்கு இவங்க வந்து அடிமை. அதனால் நிறைய இழந்துருப்பீங்க. அப்படி உணர்ச்சி வசத்துக்கு இடம் கொடுக்காம நிறுத்தி நிதானமாக அணுகுவீங்க அப்படின்னாக்க வெற்றி தொடரும். வெற்றி கிடைக்காதுன்னு சொன்னாங்க, சொல்கிற வெற்றி உங்களுக்கானது. இன்னும் சொல்லப்போனால் ரிஷப ராசின்னா வந்து வெற்றின்னு கூட பெயர் வச்சுக்குங்க. அதாவது வெற்றிவேல், இந்த மாதிரி வெற்றிமாறன், இந்த மாதிரி ஏதாவது பெயர் வச்சுக்குங்க, உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி எந்த விஷயத்தை எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதிக முயற்சி செய்ய வேணாம். நீங்கள் சும்மா சிம்பிளாக என்ன பண்ணணுமோ அதை மாதிரி திட்டம் போட்டு பண்ணால் போதும், அதீத பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். ரொம்ப கடுமையாக போட்டுட்டு அப்படியே வளர்க்கணுங்கிறது எல்லாம் கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த மாதம் முழுக்க முழுக்க நிறைய பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பயணங்கள் எல்லாமே அனுகூலமான பலன்கள் கொடுக்கும். குறிப்பாக இந்த பயணங்கள் மூலமாக உங்கள் மனசுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். அடுத்ததாக குருவினுடைய பார்வையினால் உங்களுக்கு அடுத்த தடைகளும் அகலப்போகுது. எப்படி இருக்குது பாருங்களேன். இனி யார் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன, குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு என்ன நன்மைகள் குறைவாக வந்துட போகுது? தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசிக்கு தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி அது தொடர்பான அலைச்சல்கள் எல்லாமே சரியாக போகுது. அதுவே வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களாக இருக்கீங்க, மாத சம்பளம் வாங்குறீங்க, இல்லை தினக்கூலி வாங்குறீங்க, உங்களுக்கெல்லாம் இந்த செயல்பாடுகளுக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும், அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். முக்கியமாக வருமானம் இருக்குங்க. ஆனால் உங்களுடைய கோபத்தை தூண்டும்படியாக ஒரு சிலருடைய செயல்பாடுகள் இருக்கும். நீங்கள் கோபப்படணும், இதனால் அந்த காரியம் கெட்டு போகணும். இதுதான் வந்துட்டு குறிக்கோளாக இருக்கும். சில பேருடைய செயல்பாடுகள் உங்களை வந்து எரிச்சல் மூட்டிக்கிட்டே இருக்கும். அந்த சமயத்தில் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். புரியுதுங்களா? எப்படி பார்த்தாலும் ரிஷபராசி வந்து ஆண்களாக இருக்குங்க, பெண்களாக இருங்க, என்ன தொழில் வேணாலும் செய்யுங்க, இல்லை கூலி வேலை கூட பாருங்கள், மருத்துவத்துறையில் இருங்க, அரசியல்வாதிகளாக இருங்க, அரசாங்கத்துறையில் இருங்க, எல்லாருக்குமே லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். அடுத்த உத்தியோக பணியில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பணி சுமை இருக்கும். இதை காரணம் காட்டி ரொம்ப அதிக நேரம் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் கூட ஏற்படும். பட் அது வந்து உங்களுக்கு அனுகூலமாக பயன்படுத்திக்கணும். அதை ஃபேஸ் பண்ணி பதவி உயர்வுக்கும் சம்பள உயர்வுக்கும் ரெடி ஆகணும்னு பார்த்து சூதானமாக இருக்கணுங்க. யார்கிட்டையும் வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. முக்கியமாக வார்த்தைகளை கட்டுப்படுத்திக்கணும். என்ன பண்ணாலும் இவன் ஒரு மாதிரி ஒரு பெரிய போஸ்டிக்கு போஸ்ட்டுக்கு போயிடுவான், கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி மேல் அதிகாரி உணரணும். செயல்பாடு உங்ககிட்ட இருக்கணும். நடிக்க தெரியாது எல்லாம் உங்களை விட ஒரு மகா ந நடிகனை வெளியே பார்க்க முடியாது. ஆனால் என்ன உண்மையான நடிப்பு எதுவும் பார்க்க மா மாட்டீங்க. பார்த்தும் பா பார்க்காத மாதிரி இருப்பீங்களா? அதை கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்துகிறவங்க கவனமாக இருங்க.
அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு நிறைவு ஏற்படும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்தோடு வந்துட்டு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்துட்டு சந்தோஷமாக இருங்க இருக்க போகிறீங்க. சொல்லப்போனால் ஆன்மீக பயணங்களை வந்து மேற்கொள்வீங்க. குடும்பத்தோட நீண்ட நாள் பிரார்த்தனை பிரச்சனைகள் நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. குலதெய்வ வழிபாடு இது மாதிரி கூட இருக்கும். அடுத்ததாக வாழ்க்கை துணையிலான நன்மைகள் உண்டாகும். குழந்தைக்காக கொஞ்சம் அதிகமாகவே பாடுபடுவீங்க. ஏன்னா குழந்தை மீது அதீத பாசம் கொண்டவங்க. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் விருந்தினருடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். உறவினர் உறவுக்காரவங்க நண்பர்கள் கிட்டையும் திடீர் மாற்றங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் நிதானம் தேவை. சொந்தக்காரவங்க கலகம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்மளே வந்து ஒருத்தவங்களுக்கு சொந்தக்காரவங்களாக இருந்தோம்னா அவங்கள வந்து கை நீட்டி இதுதான் சொல்லுவாங்க. நம்ம எல்லாருக்கும் ஒத்து போக மாட்டோம், எல்லாரும் நமக்கு ஒத்து வர மாட்டாங்க. பாருங்களேன், அடுத்த குழந்தைகள் வந்துட்டு வெளிநாடு சென்று படிக்க வைக்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வ வசப்படுறது நீங்கள் தான். சட்டுன்னு அப்படியே இப்படி விட்டால் போதும் ரத்தம் வருதும்டா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படபடபடன்னு அப்படியே குதித்து அடங்கிடுவீங்க. எதையுமே நீங்கள் செயல்படுவது ரொம்ப நல்லது. சிரித்த முகத்தோடு கவனமாக இருக்கணும். சாதாரணமாக பண்ணுங்கள், எல்லாமே வெற்றி பெறும். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய கட்சி சார்ந்த தொண்டர்களுக்கு உங்களை நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீங்க. மேலிடத்தில் உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். பதவிகள் கூட நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணப்படுவீங்க. பதவிகள் தேடி வரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் படிப்படியான வளர்ச்சியை அடைய போகிறீங்க. வருமானம் நல்லா இருக்கும். மதிப்பு மரியாதை உயரும். சக கலைஞர்களாகவே உங்களுக்கு நன்மைகள் உண்டு. புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது வந்து கலைஞர்களுக்கு மட்டுமில்லை, ரிஷபராசியை சேர்ந்த அனைவருக்குமே தான் சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. பொன் பொருள் சேரும். குறிப்பாக பெண்கள் கண்டிப்பாக நகை வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அடுத்தது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் உண்டு. அதிகமாக முயற்சி செய்து பாடங்களை படிக்க வேண்டி இருக்கும். வாகனத்தில் பயணம் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரிஷபராசியை என்ன சொல்கிறேன்னு தெரியுமா? என்ன செஞ்சாலும் சரி கவனமாக செயல்படுங்க. வேறு ஒன்றுமே உங்களுக்கு நான் பெருசாக எதையுமே சொல்லலைங்க. சாதகமாக பயப்படவே வேண்டாம். எதிரிகள் எல்லாம் வந்து அடங்கிடுவீங்க அடக்கிடுவீங்க. டேய் ஓடுறா அப்படிங்கிற மாதிரி அப்படி வீரியம் எடுக்கும். ஓகேவா? வேகம் இருக்கட்டும், விவேகம் வேண்டும். விவேகத்தை தாண்டி வேகம் வந்துட்டு வேலை செய்யக்கூடாது, பார்த்துக்கோங்க. கடகடன்னு பலன்களை நான் சொல்லட்டுமா? தொழிலில் மேன்மை கிடைக்கும், நல்ல மதிப்பு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். பிரகாசமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தங்க நகை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் உங்களுக்கு மனசுக்கு நிறைவை கொடுத்திருக்கும். அடுத்து நட்சத்திர பலன்கள். karthigai நட்சத்திரம் இரண்டாம் மூன்றாம் நான்காம் பாதம் நினைச்சது சாதிக்கக்கூடியவை. நீங்கள் யோகமான மாதமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு சூரியனால் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும்.
சிலர் வந்து பார்த்திங்கன்னா தொழிலை விரிவுபடுத்துவீங்க. முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் பண்ணுறாரு. முயற்சிகள் வெற்றியாக மாறும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு வந்து நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுத்துகிறாரு. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலைப்பாடுகளில் வந்துட்டு கவனமாக இருக்க சொல்லி அறிவுறுத்துறாரு. வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருக்குது. வெளிநாட்டு தொடர்பு அனுகூலமாக இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். நிலையில் மாற்றம் உண்டாகும். வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க. முதலீடு செய்கிறது இல்லாமல் உங்களுக்கு வந்து பணம் லாபத்தை கொடுக்கும். பிள்ளைகளோடு நலன் அக்கறை கொடுக்கும். வாழ்க்கை துணையை ஆலோசனை ஏற்று நீங்கள் செயல்படுங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை வளமாக மாறும். மற்ற சிந்தனைகள் இடம் கொடுக்காம படிப்பில் மட்டும் மாணவர்கள் கவனம் செலுத்துவது ரொம்ப அவசியமாக பார்க்கப்படுவது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதத்தில் பத்து பதினைந்து இந்த இரண்டு நாட்களை சுப நிகழ்ச்சியோடு தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. அடுத்ததாக rohini நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் நன்மைகள் மட்டுமே தரக்கூடிய மாதமாக பிறக்குதுங்க. மாதம் முழுவதும் உங்களுடைய சாதகமாக இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை சூழ்நிலை இருக்கும். புதிய பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுக்கக்கூடிய பொருள் எல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. உதவக்கூடிய ஒரு நல்ல நிலையில் இருக்க போகிறீங்க. குடும்பத்தோட கோவில் குளம் போ போ போவீங்க. சஞ்சரிக்கும் செவ்வாயினால் நீங்கள் எல்லாமே வெற்றியாக மாறும். நினைச்சது நடத்தி முடிக்கும். தைரியம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புது சொத்து சேரும். பொறுத்த வரைக்கும் அனுகூலமான பலன் உண்டு. ராகு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பை தேடி கொடுக்குறாங்க. எதிர்பார்த்த வருமானம் ஏற்படும். உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். தடைப்பட்ட தொழிலில் மாற்றம் ஏற்படும். ஏற்ப லாபம் அடைய போகிறீங்க. சனி பகவான் அவருடைய உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாரு. புதிய தொழில் தொடங்குவீங்க. முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். நண்பர்களை பொறுத்த வரைக்கும் செல்வதனால தொடர்ந்து நன்மைகள் தொடரும். வாழ்க்கை துணையினுடைய கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்களை படிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பார்த்தோம்னா ஜூன் மாதம் பதினொன்று பதினைந்தாம் தேதி. இந்த நாட்களில் சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கிங்க. நன்மைகள் உண்டாக்கும். அடுத்ததாக mirugasirisham நட்சத்திரம் இரண்டாம் பாதம் நினைச்சதை சாதிக்கும். உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. செவ்வாய் பகவான் வெற்றியாக மாத்துறாரு. தடைப்பட்ட வேலையை கடகடன்னு உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் சரியாகும். பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தைரியம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வழக்கு விவாகங்களில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மதிப்பு கொடுப்பாங்க. வெளிநாடு முயற்சிகள் சாதகமாக மாறுங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலர் வந்து பதவி உயர்வுக்கு, காவல், இராணுவம் இந்த மாதிரி துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். ரியல் எஸ்டேட்டில் வந்து வருமானம் கூடும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு அதிகரிக்கும். இருந்த பிரச்சனைகள் விலகும். உங்களுக்கெல்லாம் பல நன்மைகள் உண்டு. சிறு வியாபாரிகளுக்கு கூட உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அந்த லாபத்தை பார்க்க முடியும். படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் மாதம் ஆறாம் தேதி, ஒன்பதாம் தேதி. இந்த நாட்களில் சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கம், நன்மைகள் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு தீபமேற்றி வழிபாடு செய்ய பொருளாதார சிக்கல் தீரும். பணவரத்து கூடும். மனசுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், புதன், வியாழன். அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு பொதுவான ரிஷபராசிக்கான ஜூன் மாதத்துக்கு சாதகமான நாட்கள். அதுவே சந்திராஷ்டமம் தினங்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். மற்றபடி ரிஷபத்திற்கு ஏறுமுகமான மாதமாக ஜூன் மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பலன்களை சொல்லும்போது மனசுக்கு சந்தோஷம் பிறந்திருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்க போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா, இப்போ நான் சொன்னது பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் வந்து மாறுபடும். அதனால தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டால் மறக்காமல் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஜாதகம் பார்க்கணுன்னு சொல்லிவிட்டு அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில் சொல்லுவாங்க.